எபிரேயர் பத்து ஏழுல புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துவ மாத்திரம் இல்லைங்க, இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கக்கூடிய சபையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயவங்களுக்கும் தான். உங்களுடைய சித்தத்தை செய்ய நான் ஓடோடி வர்றேன், ஆனா சித்தம் என்னன்னு தெரியலையே. புஸ்தக சுருளில் உங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. There is something. இது வெறும் வார்த்தை மாத்திரம் இல்லைங்க. The transformation doesn't come without a reference. மாதிரி இல்லாமல் மாற்றங்கள் இல்லை. திருப்பியும் சொல்றேன், மாதிரி இல்லாமல் மாற்றங்கள் இல்லை. வெறும் வார்த்தை மாத்திரம் இது இல்லை. நம்மளை இயேசுவை நோக்கி பார்த்து ஓட சொல்லி இருக்கிறார். மொத மாற்றம் எங்க வருதுன்னா இயேசுவை பார்த்து, அந்த மாதிரியை பார்த்து. ஆமென். இந்த வார்த்தையெல்லாம் ஒரு மாதிரியை காண்பிக்குது. அதுக்கப்புறம் கர்த்தர் நம்மளை ஒரு கதாபாத்திரத்துக்கு நேராய் கொண்டு போவார். ஆமென். அந்த கதாபாத்திரத்தை நமக்கு படிக்கும் பொழுது ஈர்ப்பு வரும். அதுதான் உங்க அழைப்பு.